அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான பதிவுங்க. அதாவது திருமண வாழ்வில் பிரச்சனைகள் இருப்பவர்கள், திருமண பந்தத்தில் புதியதாக இணையக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவுங்க. அனைவரும் பங்குனி உத்திர அந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிறைவான மன வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகங்க. பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபடும் முறையும் அதன் பலன்களையும் பற்றி இந்த பதிவில் நாம பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதங்கள்ல கடைசி 12வது மாதமாக வரக்கூடிய இந்த பங்குனியில் 12வது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் 12 கைகளை உடைய முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்வது தான் பங்குனி உத்திரத்தின் பெரும் சிறப்புங்க. இந்த வருடம் 2025 பங்குனி உத்திரம், அதாவது வருகிற வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கின்றதுங்க. 10ஆம் தேதி பகல் 12 மணி 24 நிமிடத்துக்கு ஆரம்பித்து மறுநாள் 11ஆம் தேதி மாலை 3 மணி 10 நிமிடம் வரை உத்திர நட்சத்திரம் இருக்கின்றது. அடுத்து 12ஆம் தேதி பௌர்ணமி என்ற ஒரு அற்புதமான ஒரு நாள், பிரகாசமான நாள் வர இருக்கின்றது. இந்த ஆண்டு நல்ல ஒரு சுபயோக பங்குனி உத்திர நாளில் சுப முகூர்த்தமும் கூடி வருகிறதுங்க. பங்குனி உத்திரத்தில் பல தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் நடைபெற்றுள்ளது. அதிலும் சிவன் பார்வதியை மணந்த திருமண நாள் அந்த பங்குனி உத்திரம்தான். அதிலும் ராமர் சீதையை மணந்த நாளும் இந்த பங்குனி உத்திர நாள்தான். முருகன் தெய்வானையை மணம் புரிந்த நாளும் இந்த பங்குனி உத்திர நாளன்றே திருமணம் நடைபெற்ற நாள். அதனால்தான் இந்த நாளில் திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைவதற்கு விரதமிருந்து வழிபடுவாங்க. பங்குனி உத்திரத்தில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுங்க. கோவிலுக்கு சென்று அந்த நாளில் முருகனுக்கு நடக்கும் அபிஷேகங்களில் நீங்க கலந்து கொள்ளும் பக்தர்கள் வாழ்வில் இருக்கும் தடைகள் எல்லாமே நீங்கும் என்பது ஒரு ஐதீகங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதமிருந்து பங்குனி உத்திர நாளை முருகனை வழிபடலாம். அதிகாலையிலே எழுந்து நீராடி சுத்தபத்தமாக குளித்து முருகனை பூஜை அறையிலே அலங்கரித்து வைத்து வழிபடுவது ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. பங்குனி உத்திர நாளன்று வெள்ளிக்கிழமை அன்று நீங்க வீட்டில் முருகன் சிலை வைத்திருந்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, இல்லை வேல் வைத்திருப்பவர்களும் அதனை சுத்தம் செய்து முதல்ல சுத்தமான தண்ணீரால சுத்தப்படுத்தி அதுக்கப்புறமாக பன்னீராலும் அதை அபிஷேகம் செய்து பின்னர் பாலால அபிஷேகம் செய்யணுங்க. பங்குனி உத்திரத்தில் பாலால் முருகனுக்கு அபிஷேகம் செய்தால் அமைய இருக்கும் மன வாழ்க்கையோ அல்லது ஏற்கனவே அமைந்துள்ள மன வாழ்க்கையில பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவை நீங்கி சுபமான வாழ்க்கை அமையுங்க. திருமணமாகாதவர்கள், திருமண பந்தத்தில் இருப்பவர்கள் அனைவருமே இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட மறந்திடாதீங்க. அதன்படி இந்த நாளில் காலை முதல் இரவு வரை விரதம் இருப்பது ரொம்பவும் நல்லது கூடங்க. உணவு எதுவும் சாப்பிடாம இரவில் பால் மட்டும் குடித்து விரதமிருந்து இந்த வழிபாட்டை நீங்க செய்வது ரொம்பவும் நல்லதுங்க. அன்றைய தினம் திருப்புகழ் பாடுவது, இந்த நாளில் சிறப்பு பலனை கொடுக்கும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், தேனும் தினைமாவும் படைக்கலாம்ங்க. அதுக்கப்புறமா 12 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகனை மனதார நினைத்து கற்பூர ஆராய்ச்சி காண்பிப்பது ரொம்பவும் சிறப்பு. இப்படி பங்குனி உத்திரத்தில் பரிகார பூஜைகள் செய்வதும் நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. மேற்படி ஆண்கள் பெண்கள் விருப்பப்படி திருமணம் செய்யக்கூடிய திருமண வாழ்க்கை கூட கண்டிப்பாக இந்த பங்குனி உத்திரத்தினன்று நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூட வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வாங்க. திருமண தடை இருப்பவர்களும் பங்குனி உத்திரத்தில் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வது ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறமா இப்படி நீங்கள் வழிபாடு செய்வதால் விரைவில் உங்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. பங்குனி உத்திரத்தில் 10 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்க. இது அப்படி அன்னதானம் செய்வது மிகவும் பெரும் புகழ் வந்து சேருங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.